Karthigai Deepam சீரியலில் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகிறோம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம நாச்சியார் ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் அவங்களுடைய ஃபேமிலி டாக்டர் தான் அவங்க. ஐஸ்வர்யாவுக்கு, அதாவது நம்ம நாச்சியாருக்கே பிரசவம் பார்த்தவங்க தான் அவங்க வந்து டாக்டர். ஸோ அந்த டாக்டருக்கு வந்து நம்ம நாச்சியாரை ரொம்ப வந்து ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு போல் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட தான் ஐஸ்வர்யாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அருணும் அவங்க கூட வந்து போகிறாரு. அருணும் அவங்க கூட போகிறாரு. அதுக்கப்புறம் அருணும் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் எனக்கு வந்து அதாவது உங்களுக்கு வந்து யார் பிரசவம் பார்த்து நான் பிறந்தேனோ அவங்கக்கிட்டேயே ஐஸ்வர்யாவையும் காட்டி நம்ம பிரசவம் வந்து பண்ணி பிரசவம் அந்த டேட்டு இதெல்லாமே வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து அவங்க கையில் நடந்தால் இன்னும் நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சரி அருண் அப்படின்றாங்க. அவங்கக்கிட்ட நம்ம ஃபஸ்ட்டு கேட்டுக்கலாம் அப்படின்றாங்க. சரிங்கம்மா அப்படின்றாங்க அருணும். அதுக்கப்புறம் அவங்களே போய் மீட் பண்ணுறாங்க. நம்ம ஐஸ்வர்யாவை செக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் போக சொல்கிறாங்க. நம்ம ஃபேமிலி அதாவது நமக்குள்ளே பேசிக்கிற விஷயங்கள் எல்லாம் அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் உன் மருமகளை வந்துட்டு நான் செக் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் வெளியில் அனுப்பிடுறாங்க. ஐஸ்வர்யாவை செக் பண்ணுறாங்க. அப்போ பார்த்தா ஐஸ்வர்யாவை செக் பண்ணி பார்த்துட்டு, நீ கர்ப்பமாகவே இல்லையா, எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன் வீட்டில் பொய் சொல்லிட்டு இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கியா நீ அப்படின்றாங்க. ஐயோ ஆண்டி, தயவு செய்து நீங்கள் அத்தைக்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னால் முடியாதுமா, அவள் என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட், என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்டே என்னால் வந்து பொய் சொல்ல முடியாது, இதை நான் உங்கள் மாமியார்கிட்டேயும் புருஷங்கிட்டையும் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம டாக்டர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா கிட்ட. ஐயோ டாக்டர் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு பின்னாடியே போகிறாங்க. அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா பற்றின உண்மையெல்லாம் நாச்சியார்கிட்ட போய் சொல்கிறாங்க. என்ன நாச்சியா, உன் ஐஸ்வர்யா அதாவது உன் மருமக ஐஸ்வர்யா வந்து கர்ப்பமாகவே இல்லை, அவள் வயிற்றுல குழந்தையே இல்லை, ஆனால் வந்து நீங்கள் செக்கப்புக்கு வந்திருக்கீங்க, இந்த பொண்ணு எதுக்காக இப்படி உண்மையை மறைச்சிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி முதல்ல என்ன விஷயம்னு கேளு, ஸோ இது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம டாக்டர். ஐஸ்வர்யா நாச்சியார் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க ஐஸ்வர்யா பற்றி. அதுக்கப்புறம் ரொம்பவே பயங்கரமாக கோவம் வருது. கோவம் வந்து நம்ம நாச்சியா ஐஸ்வர்யா அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. நம்ம அருணும் பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் என் மூஞ்சிலே முழிக்காத, இனிமேல் வீட்டுக்கே வராத, எங்கேயாவது போய் தொலை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு போயிடுறாங்க.